சிவப்பிரகாச சுவாமிகள் இயற்றிய நன்னெறியிலிருந்து ஆறாவது பாடலும் விளக்கமும் காதல் என்ற தலைப்பிலே இணைந்து கொள்கின்றார் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளரும் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி விருது பெற்றவருமான தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள் உத்தர மேரூரிலிருந்து. வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் என் வணக்கம். சிவப்பிரகாச சுவாமிகள் இயற்றிய நன்னெறி எனும் தலைப்பில் என்னுள் பதிந்த நன்னெறியில் உள்ள பாடலையும் பொருளையும் வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. சிவப்பிரகாஷ் சுவாமிகள் இயற்றிய நன்னெறி பாடல் 6. காதல் மனையாளும் காதலனும் மாறின்றி தீதில் ஒரு கருமம் செய்வவே ஓது கலை எண்ணிரண்டும் ஒன்றுமதி என் முகத்தாய் நோக்கல்தான் கண்ணிரண்டும் ஒன்றையே காண். காதல் மனையாளும் காதலனும் மாறின்றி தீதில் ஒரு கருமம் செய்பவே ஓதுகலை எண்ணிரண்டும் ஒன்றுமதி என் முகத்தாய் நோக்கல்தான் கண்ணிரண்டும் ஒன்றையே காண். ஓது புகழ்ந்து கூறப்படுகின்ற எண்ணிரண்டு கலையும் ஒன்றும் 16 கலைகளும் பொருந்திய மதி என் முகத்தாய் சந்திரன் என கூறத்தகும் முகம் உடையவளே, கண்ணிரண்டும் இரண்டு கண்களும் நோக்கல் பார்த்தல் ஒன்றையே ஒரு பொருளையே. அதுபோல காதல் மனையாலும் காதலனும் அன்புடைய மனைவியும் கணவனும் மாறின்றி தீது இல் ஒரு கருமமே செய்வர், வேறுபாடு இல்லாமல் குற்றமற்ற ஒரு காரியத்தை செய்வர். அதாவது இரண்டு கண்களும் சேர்ந்து ஒரு பொருளை பார்ப்பது போல், இரண்டு கண்களும் சேர்ந்து ஒரு பொருளை பார்ப்பது போல் அன்புள்ள கணவனும் மனைவியும் வேற்றுமை இன்றி நல்ல காரியத்தையே செய்வார்கள். மீண்டும் பாடலை பார்ப்போம். காதல் மனையாலும் காதலனும் மாறின்றி தீதில் ஒரு கருமம் செய்பவே ஓதுகலை எண்ணிரண்டும் ஒன்றுமதி என் முகத்தாய் நோக்கல்தான் கண்ணிரண்டும் ஒன்றையே காண். இத்துடன் இன்று நிறைவு செய்து தொடர்ந்து வரும் நாட்களில் நன்னெறியில் உள்ள பாடலையும் பொருளையும் பார்ப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது சிவப்பிரகாச சுவாமிகள் இயற்றிய நன்னெறியிலிருந்து ஆறாவது பாடலும் விளக்கமும். வழங்கியவர் தக்கோலத்திலிருந்து செந்தமிழ் தேனி என் ஜெல்நாதன் ஐயா அவர்கள். நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.